தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு பாஜகவில் இணைந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் ஒரு முன்னாள் எம்பி அப்படின்னு சொல்லிட்டு செய்தி பரப்பப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். செய்தி பரப்பப்பட்டதுன்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா செய்திக்காக நடந்த நிகழ்வாகத்தான் அது இருக்குது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் delhi க்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்எல்ஏவாக இருந்தவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்எல்ஏவாக இருந்தவர்கள், இந்த மாதிரியான நபர்கள் up to I think two thousand one வரைக்கும் எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள். இவர்களையெல்லாம் வந்து அழைத்து சென்று இவர்களாம் முன்னாள் எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலர் பார்த்திங்கனாக்கா எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள். வயது ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. நீ இன்றைய பிரதமரே எழுபது வயதை கடந்து விட்டார். ஸோ அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இவர்களெல்லாம் அரசியலில் எந்த நிலையில் இருந்தார்கள் அப்படின்றத நம்ம அந்த கட்சியுடைய பின்னணியை வைத்தே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நீங்கள் அதிமுகவுடைய வரலாறை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எத்தனை எம்எல்ஏக்கள் உருவாகி இருக்கிறார்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாள் எம்எல்ஏக்கள் அல்லது முன்னாள் எம்பிக்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பண்ணுறதுன்றது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏக்கள் தான் ரிப்பீட் ஆகியிருப்பாங்க. லைக் சீனியர்ஸ் செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரி வந்து ரொம்ப சீனியர் ஜெயக்குமார், இந்த மாதிரியான நபர்கள் இவங்கெல்லாம் வந்து ரிப்பீட் ஆகியிருப்பாங்க. மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வாய்ப்பு, அதாவது அதிமுகவுடைய ட்ரேட்மார்க்கே என்னென்னா யார் வேண்டுமானாலும் வாய்ப்பை பெற்றிடலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. செல்வி ஜெயலலிதா காலத்திலையாக இருக்கட்டும், திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையாக இருக்கட்டும், இன்ஃபேக்ட் சொல்ல வேண்டுமென்றால் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் தான் திருநாவுக்கரசர் போன்றவர்கள்லாம் ரொம்ப யங் ஏஜ்லேயே எம்எல்ஏ ஆனது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களும் ஆனார்கள். எழுபத்தி ஏழில் எம்எல்ஏ ஆனவர் இன்னி இன்னி வரைக்கும் முன்னாள் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு போய் நிற்கிறாருன்னா அப்போ எழுபத்தி ஏழில் அவருக்கு என்ன வயசு இருந்திருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு நபர்கள் அவங்க திடீர்னு லைம்லைட்டுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. ஒரு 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 மாவட்டத்தில் ஒரு முக்கிய தலையாக இருக்கக்கூடியவர்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு தளவாய் சுந்தரம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, இல்லை ஒரு தம்பிதுரை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, ஒரு செங்கோட்டையன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து அந்தந்த மாநிலத்தில் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு முக்கிய இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இல்லாத நபர்கள் தான் one time M L A, two times எம்எல்ஏவாக இருந்துட்டு போயிடுவாங்க. இதுதான் அதிமுகவுடைய வரலாறு. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சத்துணவு கூடத்தில் பணிபுரிந்த பெண்மணிக்கு பெரிய பதவியெல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ஸோ இவங்கெல்லாம் தான் அதிமுகவா அப்படின்னு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதிமுகவால் பயன் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம், அதிமுகவால் அடையாளத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நானே அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறேன், நான் அதிமுகவுக்கு உதவுறேன்னா இல்லை, அதிமுகவால் அடையாளம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதிமுக ஆதரவாளர் அப்படின்னு என்ன நான் சொல் அறியப்படும் பொழுது அதிமுகவால் நான் பெருமைப்படுகிறேன், ஆர் அந்த அடையாளத்தை பெறுகிறேன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும் பொழுது இவர்களையெல்லாம் கொண்டு போய் delhi யில் நிற்க வச்சு, அதுவே ஃபஸ்ட்டு உங்களுடைய தேசிய கட்சிகளுடைய பிரச்சனை என்னன்றதே அங்கேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் கட்சியில் சேர்க்கறதுக்கு கூட இங்கேருந்து delhi க்கு ஓடி அங்கே அங்கீகாரத்தை பெறணும். அந்த அவசியம் இங்கே பிராந்திய கட்சிகளுக்கு கிடையாது. அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ அந்த அவசியம் கிடையாது. ஏன் பாமகவுக்கு அந்த அவசியம் கிடையாது, தேமுதிகவுக்கு அந்த அவசியம் கிடையாது. தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. இவங்களுக்கு delhi யிலேருந்து அங்கீகாரம் வரணும். சரி, இங்கே உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறதா என்றால் அதுவும் கிடையாது. பார்வையாளர்னு ஒருத்தனை வச்சுருப்பாங்க. இந்த பார்வையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வேறு ஸ்டேட்லேருந்து, இப்போ உதாரணத்திற்கு சுதாகர் ரெட்டியை பொறுப்பாளர்னு போடுறாங்க பாருங்கள். சுதாகர் ரெட்டிக்கு என்ன தெரியும் tamilnadu ஐ பற்றி? ஆனாலும் அவர் பொறுப்பாளர். அவர் வந்து அவருக்கு நீங்கள் இங்கே இருக்க மாநில தலைவர் கண்டிப்பாக அவருக்கு ரிப்போர்ட் பண்ணி ஆகணுன்ற ஒரு சூழல் தான். இவங்க வேணால் சொல்லலாம் வெட்டி ஜம்பத்துக்கு, அதெல்லாம் கிடையாதுன்ட்டு. ஆனால் அதான் உண்மை. இப்போ இதுக்கு ஆறுதலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லையே நம்முடைய ஸ்டேட்லேருந்து கூட வேறு மாநிலங்களில் போய் அவங்க வந்து பொறுப்பாளர்களாக இருந்து பார்த்துப்பாங்கன்ட்டு இருக்கலாம். அதனால் நம்ம மாநிலத்துக்கு என்ன, நான் சொல்கிற tamilnadu டைய நிலைமை என்ன? அப்போது ஒரு கட்சியில் ஒரு பன்னிரெண்டு பேரை சேர்ப்பதற்கு கூட உனக்கு delhi யோட அங்கீகாரம் தேவைப்படுகிறது என்கிற நிலை தான் உங்களுடைய அதிகாரம் இருக்கிறது. சரி, அங்கேயாவது உங்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படுகிறதா என்றால் அதுவும் அளிக்கப்படல. ஜேபி நட்டாவே வருவாங்கன்னு முதல்ல கதையை விட்டாங்க. அதுக்கு பார்த்தா அவர் வரல, வேறு யாராவது ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சு அவர் முன்னிலையில் சேர்ந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா புவனகிரி அதிமுகவுடைய எக்ஸ் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லப்பட்டது. அவர் புவனகிரியோட இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். ஏன்னா அந்த நான்கு தொகுதிகளில் போட்டிக்கிட்டாங்க செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றில். அந்த நான்கு தொகுதிகளில் புவனகிரியும் ஒன்று. அங்கே செல்வி ஜெயலலிதாவுடைய மனு நிராகரிக்கப்பட்டது. அவங்களுக்கு சப்ஸ்டியூட்டாக போடப்பட்டவர்களுடைய மனுவும் நிராகரிக்கப்பட்டது. இப்போ கேண்டிடேட்டே இல்லாமல் போயிடும் அப்படின்னும் பொழுது அங்கே சுயேட்சையாக ஏற்கனவே நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருந்த அந்த நபருடைய நாமினேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் அவரை அவருக்கு ஆதரவு கொடுத்து அவர் தேர்வாகி அவர் எம்எல்ஏவாக செயல்பட்டார். அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறோட கழிச்சு கட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இவ்வளோதான். உடனே அண்ணா திமுகவுடைய அப்படின்னு சொல்லி கொண்டு போய் முதல்ல அண்ணா திமுக அப்படின்றதுடைய சாராம்சத்தை புரிஞ்சுக்கோங்க. செல்வி ஜெயலலிதாவே சிறையில் இருந்த பொழுது, அதாவது சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது, கட்சியை அவர் அப்படியே விட்டுட்டு போகல. எனக்கு அப்புறம் எதுவும் கிடையாதுன்னு விட்டுட்டு போகல. ஆஃப்டர் மீ டிஸ்ட்ரக்ஷன் விட்டுட்டு போகலை. அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்னன்றதை சொல்லிட்டு போனாங்க. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் முதல் முறை செல்வி ஜெயலலிதா அவர்கள் பதவி இழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்றில் உச்சநீதிமன்றம் அவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டது ஆர் அவர் நியமிக்கப்பட்டது தவறு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிய உடனே அவர் பதவி விலக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது ராஜ்பவனில் அடுத்த முதலமைச்சர் தேர்வுக்கான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது. யார் முதலமைச்சராக இருக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு சஸ்பென்ஸ் நிலவுகிறது. கட்சியோட சீனியர்ஸில் யாராக இருக்க போகிறாங்களா அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் முதல் முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட பட்டிருந்த பன்னீர்செல்வம் அவர் முதலமைச்சர் அப்படின்னு அவங்க அறிவிக்கிறாங்க. எல்லோருக்கும் ஆச்சரியம், யார் இந்த OPS அப்படின்னு. அப்போ தான் எல்லாரும் போய் தேடுறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதான் அதிமுகவுடைய டிஎன்ஏ. யாருக்கு எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் என்பதனை யாரும் சொல்ல முடியாது. யார் உச்ச பதவிக்கு வருவார்கள் என்பதையும் யாரும் கணிக்க முடியாது. அதுதான் ஒரு ஜனநாயகத்துடைய ஸ்பெஷாலிட்டி. யாருக்கு வேண்டுமானாலும் வாய்ப்பு தேடி வரும், அங்கீகாரம் தேடி வரும் அப்படின்றது. அப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வரும்பொழுது இந்த பதவியேற்பு விழா முடிந்து வெளியே வருகிறார். இன்ஃபேக்ட் அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க திருமதி சசிகலா உட்காந்துருப்பாங்க, ஆளுநர் வந்து ஃபாத்திமா பீவி, அவங்களுடைய நண்பர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. ஆளுநர்கிட்டே அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப ஜோவியலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பதவி ஏற்றுப்பார், பொன்னையன் வருவார், இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக பதவி ஏற்றுக்கும் போது ஒவ்வொருத்தரை பற்றியும் இவங்க இந்த மாதிரி நகைச்சுவையாக இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரை பற்றியும் அவங்க பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து அதை வந்து தனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட பாதிப்பு, கட்சிக்கு ஏற்பட்ட பாதிப்பாக அதை கருதக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார்கள். அப்போது ராஜ்பவன் விட்டு வெளியில் வரும்பொழுது கூட பார்த்தீங்கன்னா கேட்பாங்க கேள்விகள், நிருபர்கள் கேள்வி கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நடப்பது நடந்து கொண்டிருப்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி, அதிமுக ஆட்சி, எதை பற்றியும் நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், என் மீதான வழக்குகளை நான் எதிர்கொண்டு வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக அமர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. அப்போது அதோடைய மெசேஜ் என்ன? தனிப்பட்ட பின்னடைவுகள் ஆர் தனி நபர்கள் இவர்களுக்காக கட்சி கிடையாது. செல்வி ஜெயலலிதாவுக்கே அதுதான் பொருந்தும் என்கிற நிலையில் அவர் வைத்திருந்தார் அப்படின்னாக்கா நீங்கள் புரிஞ்சுக்கலாம் மற்றவங்கெல்லாம் எப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு முன்னாள் அப்படின்னு ஒரு ஒரு பத்து பேரை நீ கூட்டு போயிட்டு delhi யில் நிறுத்திவிட்டு கட்சிக்கு வலு சேர்த்தேன்னு சொல்கிறது என்ன மாதிரியான ஒரு பித்தலாட்டம்? யாரை ஏமாற்றுவதற்காக இதையெல்லாம் செய்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல. அதில் அந்த வெங்கடா சே சே வெங்கடாச்சலமே என்னமோ ஒரு ஆள், இவங்கெல்லாம் வந்து என்ன நிலையில் வந்து வேல்யூ அடிஷன் பண்ணாங்கன்றது எனக்கு புரியல. முன்னாள் அப்படின்னு ஒரு அடையாளம் போட்டுக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி இவர்கள் எதுவுமே கிடையாது. கட்சின்ற இன்ஸ்டியூஷன் இருக்குது பாருங்கள், அந்த இன்ஸ்டியூஷன் தான் பலம். அஃப்கோர்ஸ் மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து சேரக்கூடியவர்கள் பலத்தை கூட்டுவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவர்கள் என்ன கூட்ட முடியும் பலத்தை என்பது தான் என்னுடைய கேள்வி. எண்பத்தி ரெண்டு வயசு, எண்பத்தி மூணு வயசு, எழுபத்தி ஏழு வயசு, எழுபத்தி எட்டு வயசில் நீங்கள் என்ன கூட்ட முடியும்? உடனே அதிமுகவுடைய பொதுச்செயலாளரோட வயசு என்னன்னு வருவாங்க. அதிமுகவோட பொதுச்செயலாளர் வந்து இப்போ வந்து கட்சியில் சேர்ந்துக்கிறாரா? நீங்கள் இப்போ கூட்டு போய் கட்சியில் சேர்க்குறீங்க. சரி, எடியூரப்பாவை எதுக்காக நீங்கள் பதவியிலேருந்து விளக்கினீங்க? எழுபத்தெட்டு வயசாகிடுச்சு அவருக்கு அப்படின்னு தானே நீங்கள் விளக்கினீங்க. எழுபத்தைந்து வயதுகளுக்கு மேல் பொறு கட்சி பொறுப்புகளே இருக்கக்கூடாதுன்னு விதிகளையே கொண்டு வந்துட்டு ஏ எண்பத்தி ரெண்டு வயசில் ஒருத்தரை கொண்டு வந்து கட்சியில் சேர்க்குறீங்களே, உங்களுக்கு என்னன்னு சொல்கிறது? இந்த மாதிரி விளம்பரத்திற்காக மட்டுமே ஒரு போஸ்டிங்கில் உட்கார்ந்துக்கிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நபராகத்தான் இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் திரு annamalai அவர்களை நான் பார்க்குறேன். இதனால தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், தட் தன்னை முன்னிலைப்படுத்திக்க வேண்டும், தான் ஒரு பேச்சு பொருளாக இருக்க வேண்டும் என்பதை தவிர்த்து வேறு வேறு எதையுமே யோசிக்கவில்லை. அவரால் யோசிக்கவும் முடியாது. இந்த மாதிரி நபர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் கட்சியை வலு சேர்க்கலாம், அது வலுப்பெற்றுவிடும் நீங்கள் நினைத்தால் நீங்கள் மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதனால் இந்த வெட்டி நிகழ்ச்சிகள், இன்ஃபேக்ட் இதில் எனக்கு வந்த தகவல் என்னென்னா, ஜேபி நட்டா தான் தலைமை தாங்கிறதா இருந்தது அந்த நிகழ்ச்சியில். அப்புறம் யாரோ போய் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி எல்லாம் வந்து ஒன்றுமே செல்வாக்கே இல்லாத நபர்கள் இவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தான் அவர் பின்வாங்கிட்டார் அப்படின்னு தகவல். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து ஹியர்ஸே தான். ஸோ இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்த முடியாதுன்னு வச்சுப்போம். பட் ஒரு விஷயம் தெளிவாகிறது, delhi க்கு கூட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. கமலாலயத்திலே வச்சு முடிச்சிருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. ஆனால் வெட்டி விளம்பரத்திற்காக நீங்கள் அதை செய்தீர்கள் அப்படின்றது. முதல்ல அதிமுகனா என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. What constitutes ஏஐடிஎம்கேன்னு புரிஞ்சுக்கோங்க. அதோடைய வரலாறு என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதோடைய செயல்பாடுகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த கட்சியோடைய இயக்கம் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. அது எப்படி இயங்குகிறது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இதையெல்லாம் புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த கட்சியை என்ன செய்யலான்றதை யோசிங்க. பன்னீர்செல்வத்தை வைத்து கட்சியை கட்சியில் குழப்பம் ஏற்படுத்தலாம் அப்படின்ற இந்த சில்லறைத்தனமான எண்ண ஓட்டத்திற்கு தான் இன்றைக்கி பன்னீர்செல்வமும் ரோட்டில் நிற்கிறாரு, நீங்களும் கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் நீ கதவு திறந்திருக்கு கதவு திறந்திருக்குன்னு கூவிட்டு நிற்கிறீங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.